இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் மாசிமக தீர்த்தவாரி ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர். புதிய கல்விக் கொள்கை தாய்மொழியை மேம்படுத்தும் வகையில் உள்ளது, மத்திய அமைச்சர் விளக்கம். ஆளுநர் முதல்வருக்கான பாதுகாப்பு அதிகாரிகள் ஆலோசனைக் கூட்டம் ஐஜி தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரியில் நடைபெற்று வரும் மாசிமக தீர்த்தவாரியில் மயிலம் முருகர், தீவனூர் பொய்யாமொழி விநாயகர், புதுச்சேரி மணக்குள விநாயகர் உட்பட பல்வேறு புகழ்பெற்ற ஆலயங்களின் உற்சவ மூர்த்திகள் எழுந்தருளியுள்ளன. புதுச்சேரி மாசிமக விழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இதனையொட்டி புதுச்சேரி வைத்திகுப்பம் கடற்கரை பகுதியில் புதுச்சேரி மற்றும் அதனையொட்டியுள்ள தமிழக மாவட்டங்களில் உள்ள பிரசித்தி பெற்ற கோயில்களில் உற்சவ மூர்த்திகள் எழுந்தருளி தீர்த்தவாரி நடைபெற்றது. குறிப்பாக பிரசித்தி பெற்ற மயிலம் முருகன், தீவனூர் பொய்யாமொழி விநாயகர், செஞ்சி ரங்கநாதர், மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, பிரசித்தி பெற்ற புதுச்சேரி மணக்குள விநாயகர், வேதபுரீஸ்வரர், ராமகிருஷ்ணா நகர் லட்சுமி ஹயக்ரீவர், பிள்ளைச்சாவடி சாய்பாபா உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கோயில்களில் இருந்து வந்த உற்சவ மூர்த்திகளுக்கு தீர்த்தவாரி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமிகளை தரிசனம் செய்தனர். மாசிமக விழாவையொட்டி ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மாசிமக திருவிழாவை ஒட்டி புதுச்சேரியில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறையும் அளிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் குழந்தையை பார்த்துக் கொள்ளுங்கள். பெண்களை தொடர்ந்து உங்களுக்கு யாரேனும் குறுக்கீடு செய்தால் பயமின்றி உடனடியாக காவலர்களை தொடர்பு கொள்ளுங்கள். கேட்பாரற்று கிடக்கும் எந்த பொருளையும் தொடாதீர்கள். பயமின்றி உடனடியாக காவலர்களை தொடர்பு கொள்ளுங்கள். கேட்பாரற்று கிடக்கும் எந்த பொருளையும் தொடாதீர்கள். இதை தங்கள் குழந்தைகளுக்கும் அறி கடலுக்குள் இறங்குவதை தவிருங்கள். உங்கள் குழந்தைகளை பாதுகாப்புடன் அழைத்துச் செல்லுங்கள். ஈர்க்கப்பட்ட உயரத்தில் நிறுத்துங்கள். பக்தர்கள்.
புதுச்சேரி துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளிடம் உள்ள தனி பாதுகாப்பு அதிகாரிகள், துப்பாக்கி ஏந்திய போலீசார் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு ஐஜி தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பாதுகாப்பு அளிக்கும் முக்கிய பிரமுகர்களை பதினைந்து மீட்டருக்குள் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தில் துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், உள்துறை அமைச்சர் ஆகியோருக்கு ஒரு தனி பாதுகாப்பு அதிகாரி, துப்பாக்கி ஏந்திய போலீசார் மற்றும் எஸ்கார்ட் வாகனமும், அதேபோல் அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், உயர் அதிகாரிகளுக்கு ஒரு பாதுகாப்பு அதிகாரி மற்றும் துப்பாக்கி ஏந்திய போலீசாரை நியமித்து பாதுகாப்பு அளித்து வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் காருக்கு பின்னால் சென்ற எஸ்கார்ட் வாகனம் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் விபத்தில் சிக்கியது. இதுகுறித்து துறை ரீதியாக விசாரணை செய்தபோது முதலமைச்சர் வாகனத்திற்கு முன்பு செல்ல வேண்டிய பைலட் வாகனம் செல்லாததால் இந்த விபத்து நடைபெற்றது என்று தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரி ஆட்சியாளர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு அளித்து வரும் அதிகாரிகள், போலீசார், வாகன ஓட்டிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் ஐஜி அஜித்குமார் சிங்லா தலைமையில் காவல்துறை தலைமையகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தனி பாதுகாப்பு அதிகாரிகள் அனைவரும் சஃபாரி உடைதான் உடுத்த வேண்டும், தங்களுக்கு நியமிக்கப்பட்டுள்ள ஆட்சியாளர்கள் அதிகாரிகளை பதினைந்து மீட்டர் இடைவெளிக்குள் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும், இசட் இசட் பிளஸ் பிரிவுகளின் கீழ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுள்ள பிரமுகர்கள் வெளியூர் செல்லும் போது காவல்துறை தலைமையகத்திற்கு நிச்சயமாக தெரியப்படுத்த வேண்டும், அதேபோல் எந்த மாநிலத்திற்கு செல்கிறார்களோ அந்த மாநில போலீசாருடன் தொடர்ந்து தொடர்பில் இருக்க வேண்டும், பாதுகாப்பு வாகனங்கள் கொடுக்கப்பட்ட பிரமுகர்களுக்கு அந்த வாகனங்கள் சரியாக உடன் செல்கிறதா என்பதனை உறுதி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. சுமார் ஒன்றரை மணி நேரம் நடைபெற்ற கூட்டத்தில் டிஐஜி சத்யசுந்தரம், முதுநிலை காவல்துறை கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையின் நோக்கம் அந்தந்த மாநில தாய்மொழியை மேம்படுத்தும் வகையிலேயே உள்ளதாக மத்திய சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி மாநில அனைத்து பட்டியலின மக்கள் இயக்கம் சார்பில் பத்மஸ்ரீ விருதாளர் தவில் இசை வித்வான் தட்சிணாமூர்த்திக்கு பாராட்டு விழா மறைமலை அடிகள் சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர ஓட்டலில் நடைபெற்றது. மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பத்மஸ்ரீ விருதாளர் தட்சிணாமூர்த்தியை பாராட்டி பொன்னாடை அணிவித்து பரிசையும் பாராட்டு மடலையும் வழங்கினார். விழாவில் புதுச்சேரி சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், சாய் சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் ராமலிங்கம், கல்யாணசுந்தரம், சிவசங்கரன் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் பத்மஸ்ரீ விருதாளர் தவில் இசை வித்வான் தட்சிணாமூர்த்தியுடன் இணைந்து ஓம் நமச்சிவாயம் என்ற பாடலை பாடி விழாவிற்கு வந்தவர்கள் அனைவரையும் மகிழ்வித்தார். அப்போது மத்திய அமைச்சரின் பாடலை கேட்டு அரங்கத்தில் இருந்த அனைவரும் கைத்தட்டி அவருடன் சேர்ந்து பாடலை பாடினர். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால், மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையானது அந்தந்த மாநில தாய்மொழிகளை மேம்படுத்துவதாக அமைந்துள்ளது. அதன்படி தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட அனைத்து மாநில தாய்மொழிகளிலும் கற்பதற்கான முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்தி போன்ற குறிப்பிட்ட மொழியை மாநிலங்களில் திணிப்பதாக கூறுவது சரியல்ல என்றும் தெரிவித்தார். தளத்தெரு ஸ்ரீ பொன்னம்மா காளியம்மன் ஆலய மாசிமக தீர்த்தவாரி ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். காரைக்கால் மாவட்டம் தலத்தெரு பகுதியில் பழமை வாய்ந்த ஸ்ரீ பொன்னம்மா காளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் நடைபெறும் ராகுகால பூஜைக்காக ஏராளமான பக்தர்கள் வந்து வந்து செல்கின்றனர். ராகுகால வேளையில் அம்மனை தரிசித்தால் எண்ணிய எண்ணம் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் மாசிமக உற்சவம் விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு மாசிமக உற்சவத்தின் முக்கிய நிகழ்ச்சி நாளான இன்று ஸ்ரீ பொன்னம்மா காளியம்மனுக்கு மஞ்சள், சந்தனம், பால், தயிர், பன்னீர், ஜவ்வாது உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேக ஆராதனை நடைபெற்று மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ பொன்னம்மா காளியம்மன் சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி தலை தெருவிலிருந்து கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்திற்கு மேலதாளங்களுடன் வந்து சேர்ந்து கிளிஞ்சல்மேடு மீனவ கிராம பஞ்சாயத்தார் முன்னிலையில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது அம்மனுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தளத்தெரு கிராம பஞ்சாயத்தார்கள் மற்றும் கிளிஞ்சல்மேடு மீனவ கிராம பஞ்சாயத்தார்கள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். நாளை அம்மன் வீதியுலா மற்றும் மஞ்சள் விளையாட்டுடன் மாசிமக திருவிழா நிறைவடைகிறது.
Puducherry ரெயின்போ நகர், கிருஷ்ணா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் வட இந்தியர்கள் ஹோலி பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடினர். வண்ணங்களின் திருவிழாவான ஹோலி பண்டிகை கொண்டாட்டங்கள் களைகட்ட துவங்கியுள்ளது. நாடு முழுவதும் ஹோலி பண்டிகையை வரவேற்று வண்ண பொடிகள் தூவி கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரி வட இந்தியர்கள் அதிகம் வசிக்கும் பகுதியான வெங்கடா நகர், ரெயின்போ நகர், கிருஷ்ணா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பெண்கள் மற்றும் இளைஞர்கள் வண்ண வண்ண பொடிகளை தூவி உற்சாகமாக ஹோலி பண்டிகை கொண்டாடி வருகின்றனர். மரக்காணம் அருகே ஞானக்கல் மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோயிலில் மாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகேயுள்ள ஞானக்கல் மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளியம்மன் அம்பாள் திருக்கோவிலில் மாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு யாகசாலை பூஜை உபதியாரர் உபயதாரர் விழுப்புரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லா லட்சுமணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் மதுராந்தகம் ஒன்றிய செயலாளர் மகாலிங்கம், எறையூர் ரவிச்சந்திரன், நல்லாவூர் ஜெயராமன், தேர்குணம் கிருஷ்ணராஜ், கொந்தமூர் சிவகுமார், உப்புவேலூர் செல்வகுமார், பொம்மூர் சிவபெருமாள், கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், ஞானக்கல்மேடு புருஷோத்தமன், கிளியனூர் விஜயகுமார் உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் மாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு வேண்டுதல் நிறைவேறியதை தொடர்ந்து பொம்மூர் மகிழன் முடிக்காணிக்கை செலுத்தினார்.
பட்டினஞ்சேரி கடற்கரையில் மாசிமக திருவிழாவை முன்னிட்டு சவரிராஜ பெருமாள் உள்ளிட்ட ஏழு சுவாமிகள் ஒன்றாக கூடி தீர்த்தவாரி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கடலில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்துள்ள பட்டினஞ்சேரி கடற்கரையில் மாசிமகத்தை முன்னிட்டு தீர்த்தவாரி வழங்கும் நிகழ்ச்சி பட்டினஞ்சேரி கடற்கரை சாலையில் இன்று மாலை நடைபெற்றது. இதனையொட்டி நாகை மாவட்டம் திருமகள் அருகே உள்ள நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றான திருக்கண்ணபுரம் சவரிராஜ பெருமாள் கோவிலில் இருந்து சவரிராஜ பெருமாள் அதிகாலை தங்க பல்லக்கில் எழுந்தருளி திருமகளில் உள்ள வரதராஜ பெருமாளுடன் பகல் பனிரெண்டு மணி அளவில் பட்டினஞ்சேரி வெள்ள மண்டபத்திற்கு எழுந்தருளினார். அங்கு பக்தர்கள் வழிபாடு செய்தனர். தொடர்ந்து பவளக்கால் விமானத்தில் சவரிராஜ பெருமாள் பட்டினஞ்சேரி கடற்கரையில் சமுத்திர தீர்த்தவாரிக்காக எழுந்தருளினார். இதில் திருப்பட்டினம் வெளி வரதராஜ பெருமாள், பிரசன்ன வெங்கடேச பெருமாள், ரகுநாத பெருமாள், நிரவி கரியமாணிக்க பெருமாள், காரைக்கால் கோதண்டராமர் பெருமாள் என ஏழு சுவாமிகள் தனித்தனி பல்லக்கில் தீர்த்தவாரிக்கு எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு காரைக்கால், நாகை, திருவாரூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கடலில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவை முன்னிட்டு காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்திருந்தனர். புதுச்சேரி சபரி ராயலு நாயக்கர் அரசு பெண்கள் தொடக்கப் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். புதுச்சேரி சபரி ராயலு நாயக்கர் அரசு பெண்கள் தொடக்கப்பள்ளி ஆண்டு விழா தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் வரலட்சுமி தலைமையில் நடைபெற்ற விழாவில் ஆசிரியர் ரஞ்சனி வரவேற்புரையாற்றினார். ஆசிரியர்கள் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினர். ஆண்டு விழாவை ஒட்டி நடைபெற்ற நடனம், மாறுவேட போட்டி, பேச்சு போட்டி, பாட்டு போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் மாணவர்கள் பலர் ஆர்வத்தோடு கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து பள்ளி சார்பில் நடத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சபரிராயல் நாயக்கர் அரசு பெண்கள் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். பள்ளியின் ஆண்டு விழாவில் ஏராளமான மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமீஸ்வரர் ஆலய மாடவீதியையொட்டி பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர் குழு பதினூற்றி இருபத்தி எட்டாவது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். புதுவை மாநிலம் வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பௌர்ணமி நாளில் மாட வீதியை பௌர்ணமி விழா குழுவினர் நூற்றி இருபத்தி எட்டாவது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் கலசம் வைத்து சிறப்பு வழிபாடு மற்றும் தீபாராதனைகள் செய்யப்பட்டது.
பலர் திருமணம், குழந்தை வரம், சுகப்பிரசவம், வேலை வாய்ப்பு, குடும்ப பிரச்சனை தீர வேண்டிக் கொண்டு கலசம் ஏந்தி கோவிலை வலம் வருகின்றனர். அவர்களுக்கு நினைத்த வேண்டுதல் நிறைவேறுகிறது என்று பக்தர்கள் கூறுகின்றனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மாடவீதியை வலம் வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டன. விழா ஏற்பாடுகளை பௌர்ணமி விழா குழுவினர் முருகன் சிவாச்சாரியார், செம்மனேரி பரமநாதன், சிவகுமார், ஜெயகணேஷ், ஆறுமுகம், திருஞான சம்பந்தம், மகிழன், இளைஞர் குழுவினர் புருஷோத்தமன், சத்திக், பிரகதீஷ், அன்பு, மோகன், குருபாலன், கவிதா, பிரகதீஸ்வரி, சாதனா, பிரகன்யா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பௌர்ணமி விழாக்குழு மற்றும் இளைஞர் குழு செய்திருந்தனர். புதுச்சேரி திமுக மாநில செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல் பிறந்த நாளை முன்னிட்டு பூத்துறை மனநல காப்பகத்தில் மதிய உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழிகாட்டுதலின்படி மங்களம் தொகுதி திமுக பிரமுகர் முரளி ஏற்பாட்டில் பூத்துறையில் உள்ள மனநல காப்பகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிறந்தநாள் விழாவில் சன் குமரவேல் கலந்து கொண்டு மனநல காப்பகத்தில் உள்ள பயனாளிகளுக்கு மதிய உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மங்களம் தொகுதி முன்னாள் செயலாளர் சாரங்கம், பொருளாளர் தட்சிணாமூர்த்தி முருகதாஸ், தொகுதி பிரதிநிதி ரமேஷ், கலை தாசன், சதீஷ், மணிகண்டன், சரவணன், சிவராமன் மற்றும் ஏராளமான திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறினர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் மாசிமக தீர்த்தவாரி ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர். புதிய கல்விக் கொள்கை தாய்மொழியை மேம்படுத்தும் வகையில் உள்ளது, மத்திய அமைச்சர் விளக்கம். ஆளுநர் முதல்வருக்கான பாதுகாப்பு அதிகாரிகள் ஆலோசனை கூட்டம் ஐஜி தலைமையில் நடைபெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.